ரெண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்திலே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மளோட பேசுவாராக. அன்பின் பிதாவே, நீர் பேசுமையா, நீர் எங்களோட இடைபடுமையா, வந்த அன்பு பிள்ளைகளோட நீர் பேசும் ஆண்டவரே. பேசுவது நீங்கள், உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் பேசுவார் என்று சொன்னேன். மோசேவை பார்த்து, ஆதலால் போ, உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் என்று சொன்னீர் அல்லவா? அந்த வார்த்தையின் வாயிலாக என் தேவன் தகப்பனே பிள்ளைகளோட பேசும் கேட்கிறோம். அப்ப இந்த நாளில பாருங்க, ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு சொன்னால், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். உண்மையாலுமே நீங்கள் பாக்கியவான்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. நம் நீதிமொழிகள் அஞ்சு ஏழில சொல்லுகிறார், அதலால் என் பிள்ளைகளே என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் ஏழு இருபத்தி நாலிலே சொல்லுகிறார், அதலால் பிள்ளைகளே என்னுடைய வார்த்தையை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதத்தில் பார்க்கும் பொழுது முப்பத்தி நாலாவது அதிகாரத்தில் பதினொன்னாவது வசனத்தில் சொல்கிறார், கர்த்தருக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளே, பிள்ளைகளே என்னிடத்துக்கு வாருங்கள், உங்களுக்கு நான் போதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், என்னிடத்துக்கு வாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள், என் வசனத்தை கேளுங்கள், என் வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லித்தான் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அப்போ பாருங்க, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்று சொல்கிறார். அப்போ தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபையும் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறேன் என்று சொல்கிறார். லூக்கா பதினெட்டுல பதினாலுல பார்க்கும்பொழுது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று இருக்கிறது. வேதத்தில் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்தில் ஒன்று ரெண்டுல வாசிக்கும் பொழுது, ஆபிரகாம் இளைப்பாறுவதற்காக அவன் உட்கார்ந்திருக்கும் பொழுது மூன்று புருஷர்கள் வருகிறார்கள். எதிர்கொண்டு ஓடி போய் அவர் என்ன பண்ணுகிறான்? தன்னை அந்த இடத்தில் தாழ்த்துகிறான், தாழ்த்தி அவர்களை வரவேற்கிறார். அப்ப இந்த இடத்துல ஆபிரகாம் தன்னை தாழ்த்துகிறான். அப்ப அந்த இடத்துல எவ்வளவு தாழ்மை அந்த இடத்துல ஆபிரகாமுக்கு இருக்கிறது பார்த்தீங்களா? அதுபோல நீங்களும் நானும் தாழ்த்த வேண்டும். எல்லாவற்றிலும் நம்மளுடைய பேச்சு, செயல், நடக்கை எல்லாவற்றிலும் நமக்குள்ள தாழ்மை இருக்க வேண்டும். அப்போ பாருங்க, தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ ஜெபம் என்றால் அந்த ஜெபத்தில் கேட்கிற எதை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர் என்று விசுவாசிக்கிறேன் என்று நம்மளுக்குள் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்போ ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் போது தேவன் நமக்கு பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். வேதத்தில் பார்க்கும் பொழுது லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில் ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதியான மனிதன் இருக்கிறான். தேவனுக்கு பயப்படாமலும் மனிதனை மதியாதவனும் இருக்கிறார். அதே பட்டணத்தில் ஒரு விதவை இருக்கிறார். அந்த விதவைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனால் அங்கே வேதத்தில் சொல்லவில்லை என்ன பிரச்சனை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த பிரச்சனையின் நிமித்தம் அந்த இடத்தில் அவள் வந்து அந்த தேவனுக்கு பயப்படாமலும் மனிதனை மதியாதவனாய் இருக்கிற இடத்தில் வந்து அந்த அதிபதியிட்ட சொல்கிறார். ஆனால் அவனுக்கோ மனதில்லாமல் இருந்தது. அப்படி இருக்கிற வேளையில பாருங்க, அவள் விடாப்பிடியாக விடாப்பிடியாக வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவளிடத்தில் வந்து கேட்கிறாள், ஐயா எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை நீங்கள் தர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவனுக்கோ மனதில்லாதபடி உதட்டில் மாத்திரம் போமா உனக்கு செய்கிறேன் என்று சொல்கிறானே தவிர ஆனால் செய்வதில்லை. அப்படியே அவன் வந்து அனுப்பி விடுகிறான். இப்படி இருக்கிற வேளையில் அவளும் விடாப்படியாக வருகிறாள். ஆனால் பாருங்க, அஞ்சாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது லூக்கா பதினெட்டு அஞ்சுல பார்க்கும் பொழுது அந்தப்படியே அந்த இடத்தில் அவள் வந்து கேட்கும் பொழுது அவன் வந்து இனி அவள் வந்து தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் அவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று தன் இருதயத்திலே நினைத்து கொண்டான் என்று இருக்கிறது. ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அந்தப்படியே இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாகிய விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து நான் செய்யாமல் இருப்பேனோ என்று சொல்கிறார். ஆமாம், ஆண்டவர் ஆண்டவர் நம்ம ஆண்டவர் பெரியவருங்க. எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறார் பாருங்க, சீக்கிரத்தில் உனக்கு நியாயத்தை செய்வேன் என்று சொல்கிறார். அப்போ நான் ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? ஒருவேளை கவலையாக இருக்கிறீர்களா? கண்ணீரோடு இருக்கிறீர்களா? துக்கத்தோடு இருக்கிறீர்களா? சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? என் பிள்ளைக்கு திருமணமாகவில்லையே, நான் எத்தனையோ நாள் நான் ஜெபிக்கிறேன், என் மகளுக்கு திருமணமாகவில்லை, நான் ஒரு கடன் பிரச்சனை இருக்கிறேன், அந்த கடன் எனக்கு போகவில்லை, ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று இருக்கிறேன், வீடு வாங்க முடியவில்லை, கோர்ட்டு பிரச்சனை, இது போல அநேக பிரச்சனைகள், என் பிள்ளைக்கு திருமணமாகி எத்தனையோ வருடமாகிறது, குழந்தை இல்லையே என்று சொல்லி ஒருவேளை கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் சொல்றார், சீக்கிரத்தில் உனக்கு நியாயாதிபதியாக இருந்து உனக்கு நான் நியாயம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த கூட்டத்தில் கூடிக்கொண்டு இருக்கிற அருமை சகோதர சகோதரிக்கு கர்த்தர் உங்களுக்கு நியாயாதிபதியாக இருந்து ஒருவேளை கோர்ட் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதை சீக்கிரத்தில் நியாய நியாயத்தை கர்த்தர் செய்து உங்களுக்கு முடித்து தருவார். வேதத்தில் பார்க்கும் பொழுது லூக்கா ரெண்டு முப்பத்தி ஏழுல ஒரு விதவை தாய் வந்து மூன்று நாள் ஆண்டவருடைய ஆலயத்தில் இரவும் பகலும் அவள் ஜெபித்திருக்கிறாள்.
பாருங்க, நம்ம அப்படி மூன்று நாள் உட்கார்ந்து ஜெபிக்கிறோமா? ஆனால் அந்த லண்டன் பகுதியில் இருக்கிற அருமையான அன்பு சகோதரிகள் நீங்கள் கூடி இது மாதிரி நீங்கள் இந்த ஜூம் நடத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இது வளரும், இது பெரிய காரியங்களை செய்கிறார். உலகமெங்கும் இந்த ஜூம் நடக்க போகிறது. எஸ்தர் அருமையான அன்பு சகோதரியும் இந்த சாந்தி அவர்களையும் கர்த்தர் எடுத்து வல்லமையாக அக்கடி சுவாலாக எடுத்து பயன்படுத்த போகிறார். ஓரிபை ஷபாலக அந்தேனி ரிக்கபா, மகளே நீ என்னுடைய ஊழியத்தை செய்கிறார். உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன், உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்து அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வேன். இதோ உனக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உனக்கு புதிய காரியத்தை செய்வேன், அது இப்பொழுதே தோன்றும். வனாந்திரத்தில் ஒரு வழியும் அவாந்தர வழிகள் ஆறுகளை நான் உனக்கு உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்னு தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினேழுல இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்கிறார். கொலோசெயர் நாலில் ரெண்டாவது வசனத்தில் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்கிறார். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கூடவே இருக்கிறார். ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் நிச்சயமாக என் பிரியமே, என் ரூபவதியே என்று அழைக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அதனால அருமையான தேவனுடைய பிள்ளையை நாம் ஜெபத்தில் விழித்திருக்க வேண்டும். ஏனென்றால் சங்கீதம் நூத்தி பதினெட்டுல பதினஞ்சு வசனத்தை பார்க்கும் பொழுது நம் வீட்டில் எப்பொழுதும் துதி துதி சத்தம் கேட்க வேண்டும். எப்பொழுது நமக்கு ஆண்டவருடைய பாட்டு சத்தம் கேட்க வேண்டும். ஆண்டவரை தேடுகிறவர் பிள்ளைகளாகிய குடும்பத்திலே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுது நமக்குள்ள அந்த பிரசன்னம் இருக்க வேண்டும், அந்த மகிமை இருக்க வேண்டும், அந்த கிருபை நமக்குள் இருக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஜெபித்து என் முகத்தை தேடி அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவார். அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவார். என் காலைதோறும் புதிய கிருபையினால் நிரப்புவேங்கிறார். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூறும்படி உமது கிருபையினால் நான் திருப்தியாக்குவேங்கிறார். அந்த திருப்தி ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். அப்படி திருப்தி ஆண்டவருடைய பாதத்தில் அதிகாலையில் தேடுகிறவர்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றார். ஏசாயா ஐம்பத்தஞ்சு மூணுல சொல்றாரு, உன் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், அப்பொழுது தாவீது கருணை நித்திய உடன்படிக்கையான அந்த கிருபையே உனக்கு நான் தருவேங்கிறேன். எத்தனை பேர்த்துக்கு கிருபை வேண்டும்? ஆதியாகமம் ஆறு எட்டுல பார்க்கும் பொழுது நோவாவுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, லூக்கா ரெண்டு இருபத்தி எட்டுல பார்க்கும் பொழுது மரியாளுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார், தாவீதுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். இப்படி அநேகருக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். கிருபை பெற்றவளே வாழ்க, நீ ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லுகிறார். சீயோன் குமார்த்தியே நீ கெம்பீரித்து பாடி இஸ்ரவேலின் தேவன் உன் நடுவில் இருக்கிறாருங்கிறார். அப்போ நாம் ஆண்டவரை தேடும் பொழுது, தேவனை நோக்கி ஜெபத்தில் விழித்திருக்கும் பொழுது கர்த்தரிடத்தில் யோவான் பதினாலு பதினாலு நீங்கள் எதை கேட்டாலும் செய்வேங்கிறாரு.
யோவான் பதினாறு இருபத்தி நாலு, இதுவரை என் நாமத்தில் கேட்கவில்லை, கேளுங்கள் அப்பொழுது சந்தோஷமாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை நீ சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறியா? ஒரு மன சமாதானம் இல்லாமல் இருக்கிறியா? வேதனையோடு இருக்கிறியா? சரீரத்தில் வியாதியோடு இருக்கிறியா? சிங்கப்பூரில் ஒரு சகோதரிக்கு கேன்சர் வியாதி, மண்ணீரில் கேன்சர் வியாதி இருந்து டாக்டர்னால் கைவிடப்பட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபையிலே ஆண்டவர் அந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் என்னை அந்த இடத்துல கொண்டு போய் ஆண்டவர் அற்புதமாக ஜெபம் பண்ணி அந்த பொண்ணு கேன்சர் வியாதி சுகமாகி இப்போ அந்த பொண்ணு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது. ஒன்று இருக்க ஒரு அம்மாவுக்கு மார்பில் கேன்சர் வியாதி வியாதி இருந்து ஜெபம் பண்ணி அந்த கேன்சர் வியாதி மாற நூற்றுக்கணக்கான பேர்த்துக்கு இதுவரைக்கும் ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு பேர்த்துக்கு மேலே ஆண்டவர் குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை கொடுத்திருக்கிறார். அநேகர் ஒரு அம்மாவுக்கு பயங்கரமான கட்டு, பிசாசின் கட்டு, பில்லி சுனி கட்டு, வியாதி பிரச்சனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், இதுபோல பண நெருக்கங்கள், இதுபோல அநேக காரியங்களினாலே வியாதிப்பட்டு கொண்டிருந்த அவர்களை ஆண்டவர் என்னையே தெரிந்து கொண்டு என்னை ஆண்டவர் ஊழியத்துக்கென்று அழைத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் ஆண்டவரை அறியாதவள், பாவத்தில் கிடந்தவர், சாபத்தில் கிடந்தவர், விக்கிர ஆராதனையில் கிடந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் நான் ஆண்டவரை அறியவில்லை. என்னுடைய கணவருக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் வியாதி, பார்க்காத டாக்டரில் போகாத வைத்தியமில்லை, தேடாத தெய்வம் இல்லை. என்னுடைய கணவர் கால் சீலும் ரத்தமாக துர்நாற்றம் அடித்துக் கொண்டது. அப்படி இருக்கிற வேளையிலே என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு எப்சிபா என்ற ஒரு கிறிஸ்துவ சகோதரி அழைத்தார்கள். வா அந்த அக்கா நீங்கள் வாங்க, அண்ணனுக்கு சுகமாகும் என்று சொன்னார். என்னுடைய கணவரிடத்தில் கேட்டேன், எங்க அந்த கிறிஸ்துவ கோயிலில் ஏதோ ஒரு கூட்டம் இருக்குதாம்மா, நான் போகட்டுமா என்று சொன்னார். அங்கே இங்கே போனேன்னா காலம் உடைச்சு போடுவேன். ஏனென்றால் ஜாதி வெறி, ஏன் ஜாதி வெறி, நீ போகக்கூடாது என்று சொல்லிட்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் நாங்கள் விக்கிர ஆராதனையில் இருந்தோம். தொண்ணூற்றி மூணுல மூணாவது மாதம்தான் ஆண்டவராக சர்வ வல்லமை தேவனை அறிந்து கொண்டேன். அந்த கூட்டத்துக்கு போய் போகும்போது நிறையா திரளான ஜனங்கள் வெளிநாட்டுக்காரர் வந்து பிரசங்கம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நானும் போய் உட்காந்து நின்றுட்டு இருக்கிறேன். அப்போ அந்த ஊழியக்காரர் சொல்கிறாரு, எல்லாரும் முன்னாடி வாங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நானும் சிறு பிள்ளையை போல முன்னாடி ஓடி போய் நின்னேன். அப்படி இருக்கிற வேளையில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது பார்க்கும் பொழுது அந்த ஊழியக்காரர்கள் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்கள், இயேசு உங்களை தொடுவார் என்று சொன்னார். அப்போ இயேசு தொ இயேசு நம்மளை தொட வேண்டும் என்றால் கண்களை மூடியா, நாம இந்து கோயில் முன்னாடி கண்களை திறந்தல்லவா வழிபட்டு கொண்டோம், ஆனால் இங்கே கண்களை மூடு என்று சொல்கிறார்களே என்று சொல்லி கண்களை மூடினேன். அப்படியே என்னுடைய சரீரத்தில் உச்சாந்தெழுந்து உள்ளாங்கல் வரைக்கும் வல்லமை பாவார் இறங்கச்சு பாருங்க. நான் ஏதோ கரண்ட் ஒயர் தான் பிடித்து விட்டது என்று கீழே பார்த்தேன், எந்த ஒயரும் இல்லை. மீண்டும் கண்ணை மூடினால் சக் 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 என்று ஆண்டவருடைய வல்லமை இறங்கினது. அப்பொழுது பாருங்க, அந்த அப்படியே சந்தோஷத்தில் அப்போ சொன்னேன், ஆண்டவரே என்னுடைய கணவருக்கு நீ சுகம் கொடுத்தால், அந்த காலில் இருக்கிற வியாதி சுகம் எடுத்தால், இருபத்தி ரெண்டு வருஷமாக பார்க்காத டாக்டரில் போகாத வைத்தியமில்லை, தேடாத தெய்வங்களிலே ஒரு கருவாடு கத்திரிக்காய் மீன் கோழி ஏதாவது சாப்பிட்டால் நரக வேதனைப்படுவார். அப்படிப்பட்ட வியாதியோடு இருக்கிற அவருக்கு நீர் மட்டும் சுகம் கொடுப்பீர் என்றால் என் உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு சாட்சி சொல்வேன். அதாங்க உங்கள் மத்தியில் சாட்சி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய கிருபையில், ஆண்டவருடைய கிருபையிலைங்க ஆண்டவர் மெட்ராஸ், பெங்களூர், வயநாடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொல்லம், கன்னியாகுமரி வரைக்கும் ஆண்டவருடைய கிருபையில் ஆண்டவர் மலேசியா ஆறு தரம், சிங்கப்பூர் நாலு அஞ்சு தரம், ஆண்டவர் எஸ் எருசலேமுக்கு இப்படி எல்லாம் ஆண்டவர் கொண்டு போனாருங்க. ஆண்டவருடைய கிருபைங்க. நான் ஒரு படிப்பறிவு இல்லாதோ அஞ்சாவது தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு எழுதவோ படிக்கவே தெரியாது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் என்னை ஆண்டவர் கூப்பிடுவார், மகளே என்னுடைய ஊழியத்தை செய், என் அன்பை செய், அன்பை மக்களுக்கு சொல்லு. நான் ஆண்டவரத்தில் கேட்பேன், ஆண்டவரே எனக்கு ஒன்றுமே தெரியாது, உம்முடைய ஊழியத்தை நான் எப்படி செய்வேன்னு. ஆண்டவர் எரேமியா முப்பத்தி மூணு மூணுல என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு உத்தரவு கொடுத்து அறியாதது மெட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வேனாங்க. அப்போ வரலீங்க. மீண்டும் ஒரு நாள் ஆண்டவர் என்னை அழைக்கிறார். கரெக்டாக ஆண்டவர் தட்டி என்னை எழுப்புறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல சொல்றார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன். அப்பவும் வரலைங்க. இந்த இடத்துக்கு அப்பவும் புரியல. அப்போ லூக்கா பத்தாவது அதிகாரத்தை எடு என்று அறுப்பு மிகுதி வேலையாட்கள் கொஞ்சம் இரண்டு இரண்டு பேரை ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்க்குள்ள அனுப்புவது போல அனுப்புவேன், சர்ப்பங்களையும் தேளுகளை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ள உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறேன். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரியினார். அப்ப ஆண்டவரே நான் படிக்கலையே ஆண்டவரே, நான் எப்படி உம்முடைய ஊழியத்தை செய்வேன்? நான் பைபிள் காலேஜ் போகல, பைபிள் நாலேஜ் இல்லை, நான் எப்படி உம்முடைய ஊழியத்தை செய்வேன்? ஆண்டவர் சொன்னார், எனக்கு படிப்போ பட்டமோ வேண்டாம், எம்ஏ மெட்டு வேண்டாம், பிஏ பிகாம் வேண்டாம், படிப்பறிவில்லாத உன்னைத்தான் நான் தெரிந்தேன் என்று சொன்னார். அஞ்சாவது தான் படிச்சிருக்குங்க. எனக்கு இந்த பைபிளை திறந்து பிரசங்கம் பண்ண தெரியாது. ஆனால் நின்னா ஒரு மணி நேரம்னாலும் எல்லா இடங்களிலும் கர்த்தர் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். ஆண்டவருடைய கிருபையில் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை அதிகமாக நான் ஜெபிப்பேங்க. என்னுடைய ஜெபம் அதிகம். எரேமியா முப்பத்தி மூணு மூணு அந்த வசனத்தின்படி எனக்கு ஃபோன் மூலிமா வெளிநாட்டிலேருந்து அதிகமாக வரும், ஜெர்மன்லேருந்து வரும், அமெரிக்காவிலேருந்து வரும், லண்டன்லேருந்து வரும், அது மாத்திரமல்ல சிங்கப்பூர், மலேசியா எல்லா நம்பரும். இப்போ பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு ஒரு அற்புதமான தேவன் பாருங்க. ஏன் தேவனிடத்தில் வந்தவர்களே யார் அவர் புறம்பே தள்ளுவாரா? நிச்சயமா திற தள்ளவே மாட்டார். நீங்க ஆண்டவரை தேடி ஆண்டவரோட ஆலயத்துக்கு, ஆண்டவருடைய வசனத்துக்கு, ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படுகிறவர்களை கண்டிப்பா ஆண்டவர் ஒரு நாள் பண்ண மாட்டார். ஆபிரகாம் கீழ்ப்பணிந்த நிமித்தம் தான் ஆசீர்வாதம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, பனிரெண்டு கோத்திரங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டால்? கீழ்ப்படிதல். நீங்க கீழ்ப்படியும் பொழுது உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம், உங்கள் பேரன், உங்கள் பேத்திகள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நாம் ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவனை ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்க்க வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பத்து பிரகாசம் அடைந்தார்கள். அப்போ அவருடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க வெட்கப்பட்டு போ வெட்கப்பட்டு போவீர்களா? இல்லவே இல்லை. ஆண்டவர் உங்களை நிச்சயமாக வெட்கப்பட்டு போகிற கலைக்கல. ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல ஏழாவது வசனத்துல வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியான பலனை தருவேங்கிறாரு. அப்புறம் இரட்டத்தனியான பலன் உன்னுடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்றால், நீர் பெரிய காரியத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவரை தேடு. அதிகாலையில் எழுந்து காக்கா குருவிகள் கூப்பிடுறதுக்கு முன்னே நாம் எழுந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாலே முக்காலுக்கு எழுந்திருந்தோம். எழுந்து கரெக்டாக ஆறு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவோம். சாயந்தரம் அதே மாதிரி ஏழுனா எங்கே இருந்தாலும், நான் மெசேஜ் கொடுக்கறதுக்கு போனாலோ அல்லது வந்து எங்கே ஊழியத்துக்கு போனாலோ அப்போ அது மட்டும்தான் அந்த நாள் இருக்காது. மற்ற நாளில் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு நாளும் கூட நான் ஜெபம் பண்ணிட்டேன். தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இந்த நாள் தான் சாயந்தரம் இங்கே வந்து ஜெபிக்கிற ஜெபிக்கிறதுக்கு உட்கார்ந்து நான் இந்த ஜெபம் பண்ணேன். குடும்ப ஜெபம் எப்பொழுதும் நானும் என்னுடைய கணவர் குடும்பமாக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அந்த ஜெபம் தாங்க கிறிஸ்துவுடைய பாதத்தில் அன்னாள் ஜெபித்தாள், அழகிய சாமுவேலை பெற்றாள். எஸ்தர் ஜெபித்தாள். எஸ்தர் ஜெபித்தது நிமித்தம் அந்த யூத ஜனங்களே ஆமானுடைய கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டார். இதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்று நெகேமியாவில் பாருங்க, நான் என் தகப்பனும் நாங்கள் பாவம் செஞ்சோம் ஆண்டவரே என்று அவங்க பாவத்தை அறிக்கை செய்தார். அது மாத்திரமல்ல, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணுல ஆறாவது வசனத்தில் மனேசா என்ன பண்ணினார்? தன் ப பிள்ளையை தீ மிதிக்க பண்ணி அஞ்சனமாக்க வைத்து குறி சொல்லி இது மாதிரி பாவத்தை செய்த நிமித்தம் ஆண்டவருக்கு கோபம் உண்டாகும்படி செய்தார். பத்து பத்து பதினொன்றாவது வசனத்தை பார்க்கும்போது அவன் செய்த நிமித்தம் ஆண்டவர் வந்து அவனை பாபிலோனுக்கு சிறைப்பட்டு கொண்டு போக அந்த கம் வெண்கல கம்பியினாலும் இரும்பு சங்கிலியினாலும் கட்டப்பட்டு இழுத்து கொண்டு போனார்கள். பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவன் தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் கதறி அழுதனான். கதறி அழுதான். அப்பா நான் ஒரு பாவி என்று சொல்லி அழுது கதறினுடனே ஆண்டவர் மீண்டும் அவனை பதிமூணாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது மீண்டும் அவனை எருசலேமில் மீண்டும் ராஜாவாக ஏற்படுத்தினார். ஆமீன். நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை உயர்த்த ஆண்டவர் ஆவலோடு இருக்கிறார். உங்களை உயர்த்த வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். என் பிரியமே, உன்னை நான் ஆசீர்வதிக்க வேண்டும், இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அவர் பிரியப்படுகிறார். அதனாலே உன்னை நான் ஆசீர்வதிக்காமல் இருப்பேனா? உன்னை ஆசீர்வதிப்பேன் அல்லவா? நீ என்னை தேடுவாய் அல்லவா? என்னோடு ஐக்கியப்படுவாய் அல்லவா? எனக்குள் நீ மகிழ்ந்து களி கூற வேண்டும். கர்த்தருக்காக காத்திருந்து புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல நீ செட்டை எழுத்து எழும்புவாய். ஆனாலும் ஓடினாலும் இளைப்படைய மாட்டாய். நீ சோர்ந்து போக மாட்டாய். ஓடினாலும் நீ சோர்ந்து போக மாட்டாய். அப்ப சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் முழங்கால திறப்பில் நின்று சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனாக, ஒரு மனுஷியாக நீக்க வேண்டும். ஆம், இந்த நாளிலே சொல்லுகிறார், நீ எத்தனை பேர் ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ, ஜெபிக்கிறவர்களை ஆண்டவர் ஜீவ கிரீடம் உங்களுக்கு தலையில வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய கரம் உன்னோடு இருக்கிறது மகளே. ஆண்டவருடைய மகிமை உனக்குள் இருக்கிறது மகனே. நீ ஒவ்வொரு நாளும் எனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா? அந்நிய பாஷை பேச வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அது மாத்திரமல்ல, வேதத்தை படிக்க வேண்டும், வேதத்தில் இருக்கிற மறைபொருளெல்லாம் எனக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா? ஏன்னா பெந்தெகொஸ்தே நாள் மணி ஒருமனப்படும்போது தேவ ஆவியானவர் இறங்கி சடுதியா எத்தனை பேர்த்து மேல அந்த அபிஷேகம் இறங்குறது. ஆண்டு ஆண்டவர் சொல்றார் அல்லவா, ஏசாயா பத்து இருபத்தி ஏழு, அபிஷேகத்தால் நுகமுறிந்து போகின்றார். அப்போ அந்த அபிஷேகம் நமக்குள் வரும்பொழுது அந்த தோள் மேல் வைக்கப்பட்ட சுமை லகுவாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையை, இந்த நாளில் ஆண்டு நெருக்கப்பட்ட நெருக்கப்பட்டவங்களை கர்த்தர் விடுதலை ஆக்கப் போகிறார். நாகூம் ஒன்று பதிமூணுல சொல்கிறார், உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுப்பேங்கிறாரு. அப்போ உன்னுடைய கட்டுகளை அறுக்கக்கூடிய தேவன் ஒருவர் என்றால் அவர்தான் இயேசு. இயேசு அவர் நம்முடைய அவருடைய தழும்புகளால் நம்மளுடைய பாவங்களையும் நம்ம அக்கிரமத்தையும் எல்லா ஆண்டவர் மன்னித்து அவருடைய தழும்புகளால் நம்ம சுகமாகிறோம். அதனால் இந்த நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பாதத்தை பிடித்து மரியாள் உட்கார்ந்தார், விட்டு எடுபடாத நல்ல பங்கை பெற்றார். உண்மையாலுமே இந்த நாளில் இந்த ஜூமில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அருமையான அன்பு பிள்ளைகளே, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலே தேவ வல்லமை பவர் இறங்கும், அபிஷேகம் இறங்கும். அந்நிய பாஷை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அந்த அந்நிய பாஷையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவ கிருபை உங்களுக்குள் வரும். என்னுடைய பேர் கமலா, ஆண்டவர் கொடுத்த பேர் தேவ கிருபை. என்னுடைய கணவர் பேர் பாலசுப்ரமணியம், கர்த்தர் கொடுத்த பேர் தேவ ஆசீர்வாதம். என்னுடைய மகன் ஜெகதீஷ், கர்த்தர் கொடுத்த பேர் எசேக்கியேல். என்னுடைய மகள் யசோதா எலிசபெத், சின்ன மகன் சுரேஷ் தேவதாசன் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தொண்ணூற்றி நாலு நாலாவது மாதம் முழுக்க ஞானஸ்தானம் எடுத்தோம். எல்லா பாவத்தை விட்டு நாங்கள் ஆண்டவர் பரிசுத்தமாக வந்து தேவனுடைய ஆலய ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போய் கர்த்தருடைய வார்த்தை கேட்டோம். அப்போ பாருங்க, அந்த அருமையான ஊழியக்காரர் சொன்னாங்க, நீங்கள் சேத்துல ஒரு கால் கா மேட்டில் ஒரு கால் வைக்கக்கூடாது, நீங்கள் ஆண்டவரை முழுமையாக. அப்போ முழுமையாக ஏற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த இரவு ஆண்டவர் எனக்கு தரிசனம் கொடுத்தார். எங்கள் வீட்டுக்குள்ளே திடீர்னு பார்த்தா ஆனால் அவ்வளோ ஒரு பிரைட்டாக வெளிச்சம், ஆயிரக்கணக்கான டியூப்லைட் எரிஞ்சால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு வெளிச்சம். அதில் அவர் அங்கி தரித்து தாடி வைத்து அப்படியே வர்றாரு. வந்து அவருடைய கரத்துக்குள்ளே என்னை அணைக்கிறார். ஆனால் நான் வெளியே போகிறதுக்கு பார்க்குறேன், அவர் விடவில்லைங்க. ஏசாயா ஐம்பத்தி நான் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் சொன்னார் அல்லவா, நீதியின் வலது கரத்தால் உன்னை தாங்குவேன். அந்த நீதியின் வலது கரத்தால் என்னை அணைத்து கொண்டாருங்க. கெட்டியாக பிடிச்சிட்டாருங்க. ஒருவேளை நான் பிடிச்சிருந்தேன்னா நான் விட்டுட்டு போயிருப்பேன். ஆனால் அவர் பிடித்ததுனால நான் என்ன அக்கட்டு கட்டு எங்கேயும் வெளியே போறதுக்கு இல்லைங்க. ஆண்டவருடைய கிருபையில் ஆண்டவர் எல்லா இடங்களிலும் ஆண்டவர் பாருங்க. எனக்கு பாஸ்போர்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு அஞ்சாவதும் படிச்சிருக்கிறேன் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் இப்போ வந்து ஒரு சகோதரி சொன்னாங்க, நீங்கள் பாஸ்போர்ட் எடு ஆ அது மாத்திரம் இல்லைங்க, நான் என் சின்ன மகன் வீட்டில் உட்காந்துருக்கல, ஆண்டவர் கிட்ட நான் ஃப்ளைட்டை பார்த்துட்டு, ஆண்டவரே இந்த ஃப்ளைட்டில் பெட்டி பெட்டியாக இருக்குது ஆண்டவரே, இதில் எனக்கு போகணும்னு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னேன். அப்போ ஆண்டவர் நீ பாஸ்போர்ட் இல்லை, அந்த பாஸ்போர்ட் எங்கே போய் எடுக்கிறது? உடனே நான் படித்தேன், அந்த அஞ்சாவது படித்தேன், எங்கள் ஊரில் போய் தேடி பிடிச்சி, என் அண்ணி டீச்சராக இருந்ததுனால அவங்கள பிடிச்சி கேட்கல, ஏம்மா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இப்போ கிடைக்குமா, அதெல்லாம் இருக்காதுன்னு பாருங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணி சொல்லி பார்த்தா அஞ்சாவது படிச்சிருந்த அந்த சர்டிஃபிகேட்டு அப்பளம் மாதிரி இருந்தது. அதை எடுத்து கொடுத்தாங்க. அதை கொண்டு போன சென்னையில் ஒரு சகோதரி அந்த பாஸ்போர்ட்டுக்கான காரியங்களை எல்லாம் பண்ணி எனக்கு அவங்க வந்து உடனே போய் கையெழுத்து போட்டோம், பாஸ்போர்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு இப்போ ஒரு பத்து நாள்லேயே மலேசியாவிலேருந்து எனக்கு ஃபோன் வருது, இப்படி நீ வந்து ஏன்னா யூடியூப் போட்டிருந்தேன், அந்த யூடியூப் பார்த்துட்டு அதிலிருந்து அவங்க அழைச்சாங்க. ஆண்டவருடைய கிருபையில் எனக்கு தரிசனத்தின் மூலியமாக ஒரு பையனுக்கு அசுத்தாவி இருந்து வீட்டுக்குள்ளே பயங்கரமாக கருப்பு பேண்ட்டு க கருப்பு டயரும் கருப்பு ஷர்ட்டு போட்டுருக்கு, வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வந்து விழுந்தது. அப்படி எனக்கு தரிசனம் காமிச்சார். அப்போ நம்ம எங்கேயோ போகிறோம் அப்படின்னு மனசில் எனக்கு எங்காவது போகிறோன்னா உடனே தரிசனத்தில் காமிச்சிருவார். அப்புறம் நான் போய் பார்க்கும்போதுங்க அதே போல் மலேசியாவுக்கு எங்கே இருக்குதுன்னே தெரியாது. ஆண்டவர் என்னை ஃப்ளைட்டில் கொண்டு போனார். மலேசியா போனோம். ஆண்டவருடைய கிருபையில் மலேசியாவும் போய், அது மாத்திரமல்ல மலேசியாவுக்கு எத்தனை ஆறு தரம் போயாச்சுங்க. ஆண்டவருடைய கிருபையில் ஆறு தரம் ஆண்டவர் கொண்டு போயிட்டார். சிங்கப்பூருக்கு மூணு நாலு தரம். சிங்கப்பூரில் எத்தனையோ சபையில் செய்து கொடுக்க வைத்தார். இன்னும் நான் வர்றேன்னா தேவக்குரியம்மா வர்றான்னு சொன்னால் எல்லாரும் உடனே என்னோட சபைக்கு வா, உன்னோட சபைக்கு வாம்பாங்க. மலேசியாவில் ஏகப்பட்ட சபையில் கொடுத்துருக்கிறேன், திருச்சூரில் கொடுத்துருக்கிறேன், எர்ணாகுளத்தில் கொடுத்துருக்கிறேன், கொல்லத்தில் கொடுத்துருக்கிறேன். இது மாதிரி வெளிநாடுகளில் உள்நாடுகளில் எல்லாம் வந்து ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் இருந்து இந்த பக்கம் வால்பாறை, மூணார் எல்லா இடங்களிலும் தேவன் கொடுக்க வைத்தார். ஆனால் நின்னா பேசுவாருங்க கர்த்தருடைய வார்த்தைகள். ஆண்டவர் கிருபையாய் போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு இடத்துல போய் தேவனுடைய வார்த்தை கொடுக்கும்போது தேவன் அந்த இடத்துல பெரிய மிராக்கள் செய்தாருங்க. வயிற்றுல கட்டி இருந்து கரைஞ்சது, கை வந்து குறுகியிருந்த கை நீண்டுச்சு, க க இது கல்லீரல் இது கல்லீரல் வீக்கம் அது சரியாயிருச்சு. அது மாத்திரமில்லை, பித்தப்பையில் இருந்த கல் கரைந்தது. அதுபோல் ஆண்டவர் ஒரு பிள்ளைக்கு இருபத்தோரு வருஷமாக குழந்தை இல்லாத ஒரு பொண்ணுக்கு கர்த்தருடைய கிருபையில ஜெபம் பண்ணுங்க. அழகான ஆண் பிள்ளை பேர் சாமுவேல் நீங்கள் தான் வைக்கணுன்னாங்க. அதுபோல் இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பது முந்நூறு பேர்த்துக்கு மேலே ஆண்டவர் குழந்தை கொடுத்துருக்கிறாரு. அநேக வியாதிகள் எல்லாவற்றையும் தேவன் அனுகிரகம் செய்தார். அதனால நிறைய பேர் வியாதி சுகமாக இருக்கிறாங்க. அதனால இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையில அந்த ஆண்டவர் சொல்றார் பாருங்க, என்னை தேடி என் முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு நான் சேமத்தை கொடுப்பேங்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து பாவங்கள், நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணுல சொல்கிறார், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறோம் இரக்கம் பெறுவான்கிறாரு. அப்போ அந்த பாவத்தை மறைக்கிற தேவ பிள்ளைகள் அது நிச்சயமா வாழ்வடைய மாட்டாங்களா? பாவத்தை அறிக்கை செய்து விட்டுடும். வாயினால நம்ம அறிக்கை செய்யணும். ஆமா, அப்ப பாருங்க, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி அவர் தாமே பாவங்களை சிலுவையிலே சுமந்தாராமா. அதனால ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த நாளில சொல்றார், சேமத்தை கொடுக்கிறேன் என்றார். சங்கீதம் எண்பத்தி அஞ்சு பனிரெண்டுல சொல்றாரு, நன்மையான காரியங்களை உனக்கு நான் செய்வேங்கிறாரு. அதனால அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த வார்த்தையின்படி உங்களுக்காக நான் இந்த வேளையிலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறேன். அருமையான அன்பு எஸ்தர் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் வல்லமை, power, name of the power Jesus, மகளுடைய சரீரத்தில் காணக்கூடிய எல்லா பலவீன கட்டுகளை கட்டவிழ்க்கிற இயேசுவின் நாமத்தினால், அந்தகார கிரிகளை அழிக்கிற இயேசுவின் நாமத்தில் மகள் ஊழியம் வளரட்டும், ஓங்கி வளரட்டும் ஆண்டவரே. அநேக தேசங்களிலே மகளை எடுத்து அக்கினி சுவாலாக எடுத்து பயன்படுத்தும். ஆமென் ஆண்டவரே. ஜெப சாந்தி உம்முடைய கரத்தில் கொடுக்கிற ராஜா, மகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகளுக்கு நல்ல சுகம், பலம், ஆரோக்கியம், நல்ல தீர்காயுசை கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அருமை சகோதரிகள், வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவோட சமூகத்தில் தன்னை தாழ்த்தோணும், ஜெபம் பண்ணணும், முகத்தை தேடணும், பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும். அப்பொழுது பாவத்தை விட்டு விலகும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள மகிமையில நிறைவாக்குவார். அதனால அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஜீசஸ் இப கலபுதினி கந்தனரபா. இந்த நாளில் பாருங்க, ஒவ்வொருவருடைய குறைகளை கர்த்தர் நிறைவாக்குறேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீ குறையோடு இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறியா, மன உளைச்சலோடு உட்கார்ந்திருக்கிறியா, வியாதியோடு உட்கார்ந்திருக்கிறியா, இல்லை ஏதாவது சார் நெஞ்சு வலியோடவோ அல்லது கிட்னி ப்ராப்ளமோ, லிவர் ப்ராப்ளமோ, இல்லை முதுகுத்தண்டில் ஏதாவது ஒரு பைனாட் கார்டில் ப்ராப்ளமா, இல்லை சுகர் ப்ரெஷர் இது மாதிரி கண்ணு பிரச்சனையா, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மனதார நான் ஆசீர்வதிக்கிற ராஜா. பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை இந்த நாளில் பெற்றுக்கொண்டார்கள் ராஜா. ஆமேன். எண்ணாகமம் ஆறு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த வசனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும் ஆண்டவரே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு இந்த நாளில் அந்த வசனத்தின்படி அந்த கிருபை நீர் பிள்ளைகளுக்கு நீர் தர போறதுக்காக நன்றி. Power right now Jesus. ஒருவேளை பிள்ளைகளுக்கு திருமணமாகாமல் இருக்கிறார், அந்த தடைகள் இப்பொழுது மாறி போவதாக என்று கட்டளையிடு அப்பா. இந்த வருஷத்தில் அற்புதமான திருமண காரியம் நடக்கட்டும். பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறதா, இந்த வருஷத்தில் ஆண்டவரே அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே பிள்ளைகளுக்கு அந்த கர்ப்பப்பையை இப்பொழுதே சுத்திகரிப்பீராக. கர்ப்பப்பைக்குள்ள சென முத்தைகள் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தில். அப்பா அவங்களுடைய பிள்ளை கணவன்மாருக்கு உயிரணுக்கள் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. சகோதரிகள் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்யுங்க. சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு மூணின் படி ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் வீட்டில் தங்கட்டும். உபாகமம் எட்டு பதினெட்டின் படி ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கத்தக்க அன்பு பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீதிமொழிகள் மூணு பதினாறுல வலது கையில தீர்க்காயுசும் இடது கையில் செல்வத்தையும் கொடுங்க. நீதிமொழிகள் மூணு ரெண்டுல நீடித்த நாட்களை தீர்க்காயுசை கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.